செடிகள் நிறைய பூ பிடிச்சு பிஞ்சு உதிராமல் இருக்கணும்னா தேமோர் கரைசல் பயன்படுத்தலாங்க. அந்த தேமோர் கரைசல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வேஸ்ட்டாக போன தேங்காய் இருந்தாலே போதுங்க. இதுக்கு புளிச்சு போன தயிர் இருந்தாலே எடுத்துக்கலாங்க. தேங்காயை நல்லா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அடிச்சுக்கலாம். அது கூடவே தயிரையும் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த கலவையை ஒரு கேனில் சேர்த்து 7லேருந்து 10 நாள் வச்சோம்னா தேமோர் கரைசல் ரெடி ஆயிரும். இந்த கரைசலை வைக்கும்போது இதில் தேவையான அளவு தண்ணி கலந்து வச்சிடலாம். ஒரு கேனில் ஊற்றி 7 நாள் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் செடிகளுக்கு தேவையான அளவுக்கு எடுத்து பயன்படுத்திக்கலாங்க. இந்த கரைசலை 3 மாதம் வரைக்கும் கூட இப்படியே வச்சுக்கலாம். இந்த கரைசலை அப்படியே எடுத்து வேரில் தெளிக்கலாங்க. இல்லைன்னா ஸ்ப்ரேயர் மூலமாக செடிகள் மேலேயும் தெளித்து விடலாம். இதனால் பூக்கள் உதிராமல் இருக்கும், பிஞ்சும் நல்லா தரமானதாக பிடிச்சி நல்லா காய்கள் காய்க்குங்க. இந்த கரைசல் செய்கிறது ரொம்பவே ஈஸி தான்.